ஹலோ, நாங்க ஓசிஓசி பேங்க்ல இருந்து கால் பண்றோம். நாங்க ஓசில credit card கொடுக்குறோம், உங்களுக்கு credit card வேணுமா? என்ன எப்ப பார்த்தாலும் எல்லா பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணி credit card வேணுமா வேணுமான்னு கேக்குறாங்க. அப்படி இந்த கிரெடிட் கார்டுல என்னதான் வந்து இருக்கு, இதை வாங்கி நம்ம எப்படி வந்து யூஸ் பண்றது? இந்த கிரெடிட் கார்டெல்லாம் யூஸ் பண்ணா நமக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடாதே, நம்ம ஒன்றும் கடன் வலையில வந்து சிக்க மாட்டோமே, இப்படி வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. அவங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோல வந்து கிரெடிட் கார்டை எப்படி நம்ம லாபகரமா யூஸ் பண்றது, பிரச்சனைகள்ல சிக்காம எப்படி யூஸ் பண்றது அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேங்க்ஸ் எல்லாருமே கிரெடிட் கார்டை எப்படி வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களோட சேலரியை பொறுத்து தான் வந்து credit card வந்து கொடுப்பாங்க. அவங்களோட சிபில் ஸ்கோர் எப்படி இருக்கு, அவங்களுக்கு வந்து எவ்வளவு லிமிட்டை வந்து செட் பண்ணலாம் அப்படின்றத ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்தாப்புல வந்து செட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து கிரெடிட் கார்டை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் லிமிட்ல வந்து வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, இந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்தாப்புல லிமிட்டை வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கார்ட்ஸை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போய் நம்ம அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பொருள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வந்து பொருட்களை வாங்கணும் அப்படின்னா இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பணத்தை நம்ம எப்ப வந்து திரும்ப கட்டணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பில் ஜென்ரேட் ஆன டைம்ல இருந்து அடுத்த இருபது நாட்களுக்குள்ள இந்த பணத்தை வந்து நம்ம திரும்ப வந்து கட்டணுங்க. பாருங்க எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். நமக்கு ஏதாவது வந்து தேவைன்னா நம்ம போய் இன்னொருத்தவங்ககிட்ட நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பொருள் வாங்கணும்னா நம்ம கிட்ட credit card இருந்தா போதும். இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம காசு வரும்போது இருபது நாட்களுக்குள்ள திரும்ப வந்து கொடுத்துடலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணும்போது கடன் மட்டும் இல்லாம நமக்கு நிறைய விஷயங்கள் லாபமா வந்து கிடைக்கும். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கும்னா, இப்ப நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நூறு ரூபா வந்து செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு ரூபால ஒரு ரூபா நமக்கே வந்து திரும்ப வந்துடும். கேஷ் பேக் ஆஃபர், அந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கே வந்து திரும்ப வந்துடும். இது மாதிரி நம்ம credit card அதிகமா நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பொருட்களை வாங்கி நம்ம பணத்தை கரெக்டா கட்டும் போது நமக்கு ஒரு வருஷத்துக்கே இதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து ஈஸியா வந்து கிடைக்கிற மாதிரி வந்து கிடைச்சிக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைகள்லேயே வந்து பர்டிகுலர் கிரெடிட் கார்ட்ஸ்க்கு வந்து ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. நீங்க இந்த credit card வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், இவ்வளோ கேஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது மூலமாவும் நமக்கு நிறைய பணம் வந்து மிச்சமாகும். இந்த மாதிரி நம்ம credit card யூஸ் பண்றதுனால நமக்கு வந்து நிறைய அட்வான்டேஜஸ் வந்து இருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், நல்லா தானப்பா இருக்கு, நம்ம அப்ப எல்லாரும் கிரெடிட் கார்டை அழகா வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்ல, இதுல எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுல தாங்க வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்ப நம்ம கிரெடிட் கார்டை வாங்கி நம்ம கடனை வாங்கி கரெக்டா இருபது நாட்களுக்குள்ள நம்ம பணத்தை கட்டுற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுமூகமா நம்ம பாட்டுக்கு வந்து வாங்கி வாங்கி பணத்தை திரும்ப கட்டிட்டு இருக்கலாம். ஆனா எப்ப நீங்க இருபது நாட்களுக்குள்ள பணத்தை கட்டாம அப்படியே ஒருவேளை மறந்து விட்டுறீங்க, இல்லைன்னா காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நீங்க பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்குவீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வந்து வட்டி விழுக வந்து ஆரம்பிச்சிரும். அதனால நீங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்க மாட்டீங்க, திரும்ப திரும்ப பணத்தை வாங்கிட்டே இருப்பீங்க.
அதனால நீங்க பத்தாயிரம் ரூபாயில ஆரம்பிச்ச கடன் வந்து கடைசியில உங்களுக்கு லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போய் வந்து விட்டுரும். அதனால இந்த கிரெடிட் கார்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நான் ஃபினான்ஸை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவேன்பா, நான் கடன் வாங்கினா கரெக்டா வந்து கொடுத்துருவேன், இருபது நாட்களுக்குள்ள கொடுத்துருவேன் அப்படின்னா நீங்க தாராளமா இந்த கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணலாம். இல்ல ஒரு சில பேர் இருப்பாங்க, என்னால அவ்வளவு ஞாபகமாலாம் கொடுக்க முடியாது, நான் வந்து கடனை வாங்கிட்டு மறந்துடுவேன், என்னால வந்து கொடுக்க முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பேங்க் கொடுத்துச்சுன்னா கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா சூதானமா வீட்டுல வந்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி சமயத்துல நீங்க இந்த கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சில எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து வரும், சில ஹாஸ்பிட்டல் செலவுகள் வந்து வந்துரும், உடனே வந்து பணத்தை பெரட்டணும் அப்படின்றப்ப நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கேட்கறதுக்கு பதிலா நம்ம அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இந்த கிரெடிட் கார்டை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல கொடுத்து நம்ம வந்து பணத்தை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேற யாருக்கிட்டயாவது நம்ம பணத்தை வந்து பெரட்டி இந்த காசை வந்து நம்ம வந்து திரும்ப கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி credit card வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே சமயத்துல credit card வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணுங்க. எப்பயுமே பர்ச்சேஸ் பண்றதுக்கும் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் பே பண்றதுக்கு மட்டும்தான் கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணணும். இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம பணத்தை வந்து எடுக்கவே கூடாது. அந்த மாதிரி பணத்தை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய சிக்கலை வந்து மாட்டிக்குவீங்க. ஏன்னா நீங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பணத்தை திரும்ப கட்டுறதுக்கு இருபது நாட்கள் வந்து டைம் கிடைக்கும். ஆனா நீங்க பணத்தை வந்து டைரக்டா இந்த கிரெடிட் கார்டுல இருந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த பணத்தை எடுக்கிற நாள்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வந்து அந்த கடனுக்கு வந்து வட்டி விழுக ஆரம்பிச்சிரும். நீங்க எடுக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மூணு பர்சன்டேஜ் வட்டியோட பத்தாயிரத்தி முந்நூறு ரூபா வந்து வித்ட்ராவல் சார்ஜ்லாம் வந்து போட்டு தான் அந்த பணத்தை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி நாளாக நாளாக வந்து நீங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கின கடன் வந்து எங்கேயோ கொண்டு போய் உங்களை வந்து விட்டுரும். அதனால இந்த மாதிரி கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மனசுல வச்சுட்டு கவனமா யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இல்லப்பா நான் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு மறந்துடுவேன் அப்படின்னா நீங்க பெரிய பிரச்சனையில வந்து சிக்கிருவீங்க. அதனால கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகத்துல வச்சுட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.